வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மீண்டும் மழை, நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் மாணவி ஒருவரால் திடீர் குழப்பம். தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, அதிகரிக்கப்பட்டது சம்பளம். டிட்வா சூறாவளி இழப்பீடு செலுத்தும் பணியிலிருந்து கிராம சேவகர்கள் விலகல். இலங்கையர்களுக்கு தொடர்ந்து அதிர்ச்சி கொடுக்கும் தங்கம் இன்று அதிகரிப்பு. ஏமாறாதீர்கள், 2000 ரூபாய் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விசேட அறிவிப்பு. நண்பர்களுடன் குளத்தில் நீராட சென்ற உயர்தர மாணவன் பலி. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் 23ஆம் திகதி முதல் மிதமான முதல் சற்று கனமான வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, எதிர்வரும் 22ஆம் திகதி இலங்கையின் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு வளிமண்டலத்தில் உறுதியற்ற தன்மையொன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக எதிர்வரும் 23ஆம் திகதி முதல் 27ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பரவலாக மிதமான முதல் சற்று கனமான வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளையில் அக்கால பகுதியில் மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்ளும் விவசாயிகளும் அறுவடை செய்த நெல்லை உலரவிடும் விவசாயிகளும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது. வெங்காயம் மற்றும் மரக்கறி செய்கையாளர்களும் இந்த மழை நாட்களை கருத்தில் கொள்வது சிறந்தது. அதேவேளை தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் குளிரான நிலைமை அடுத்த சில நாட்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கு அனுமதி பெறாது மருத்துவ பீடத்தில் 2 மாதங்கள் கற்கை தொடர்ந்த மாணவி தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த நவம்பர் மாதம் மருத்துவ பீட புதுமுக மாணவர்களுக்கான கற்கை நெறிகள் ஆரம்பமாகியுள்ளன. அதன்போது கண்டியைச் சேர்ந்த பெரும்பான்மையின யுவதியொருவர் புதுமுக மாணவர்களுடன் பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் பதிவுகளை மேற்கொண்டு விடுதியில் தங்கியிருந்து மருத்துவப்பீட விரிவுரை மண்டபத்திற்கு விரிவுரைகளுக்கு கடந்த 2 மாத காலத்திற்கு மேலதிகமாக சென்று வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கற்கை செயற்பாட்டின் போது மாணவர்களை குழுக்களாக பிரித்துள்ளனர். இதன்போது 202 மாணவர்கள் காணப்பட வேண்டிய நிலையில் 203 மாணவர்கள் காணப்பட்டமையினால் குழப்பம் ஏற்பட்டுள்ளது.
இதனை அடுத்து இது தொடர்பில் பரிசீலிக்கப்பட்ட போதே பல்கலைக்கழக அனுமதி பெறாத யுவதியொருவரும் மாணவிகளுடன் இணைந்து கடந்த 2 மாத காலமாக விரிவுரைகளில் கலந்து கொண்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் மருத்துவ பீடத்தினர் தெரிவிக்கையில், மாணவிகள் மத்தியில் உயிரியல் பாடத்தில் 3 சாதாரண சித்திகளை பெற்ற கண்டியைச் சேர்ந்த யுவதியும் மருத்துவ பீட மாணவர் விடுதியில் தங்கியிருந்து விரிவுரைகளுக்கு வந்து சென்றுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களின் அறிவுறுத்தல்களுக்கு அமைவாகவே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் இம்மாதம் முதல் 400 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் மாதாந்த சம்பளம் 1750 ரூபாய் வரையில் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பிரச்சினை என்பது பல வருடங்களாக நிறைவேற்றப்படாத கோரிக்கையாகவே இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் தற்போதைய அரசாங்கம் மூலம் முன்வைக்கப்பட்ட 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. பெருந்தோட்ட கம்பெனிகளின் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த தீர்மானத்திற்கமைய இம்மாதத்திலிருந்து பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளம் 400 ரூபாவினால் அதிகரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா புயலினால் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கான அரசாங்கத்தினால் வழங்கப்படும் 5 லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கும் பணிகளில் இருந்து இன்று முதல் விலகிக் கொள்ள கிராம உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பு தீர்மானித்துள்ளது. குறித்த கொடுப்பனவுகளை வழங்குவதற்காக வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் உள்ள குறைபாடுகள் காரணமாகவே இந்த தீர்மானத்தை எடுத்ததாக அந்த சங்கத்தின் இணைத் தலைவர் நந்தன ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். இந்த கொடுப்பனவு வழங்கும் செயல்முறையை அரசாங்கம் இன்னும் முறையான முறையில் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். டிட்வா புயலினால் பகுதியளவில் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் வழங்க அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. ஆனால் இது தொடர்பான சுற்றறிக்கையின் கடுமையான குறைபாடுகள் இருப்பதாக கூறி பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள் சங்கம் மற்றும் அரச கணக்காளர்கள் சங்கம் என்பன ஏற்கனவே இந்த பணிகளில் இருந்து விலகியிருந்தன. இதனையடுத்து இந்த பணிகள் முன்னெடுக்கப்படும் பொறுப்பு கிராம உத்தியோகத்தர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனினும் இன்று முதல் தாங்களும் அந்த பணிகளில் இருந்து விலகுவதாக கிராம உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. இலங்கையில் இன்று ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3000 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை தொடர்ந்தும் உயர்ந்து வருவதன் காரணமாக இலங்கையில் தங்க விலை இன்று அதிகரிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 4660 அமெரிக்க டாலர்களாக உயர்ந்துள்ளது. அதன்படி கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலையின் நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 3,68,000 ரூபாவாக உயர்ந்துள்ளது. அதே நேரம் 22 கரட் தங்க பவுனின் விலை 3,40,400 ரூபாவாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வெளியிட்டுள்ள 2000 ரூபாய் நினைவு பணத்தாளின் முக்கிய பாதுகாப்பு அம்சங்கள் தொடர்பில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறித்த பணத்தாளை வெளிச்சத்தில் உயர்த்தி பிடிக்கும் போது வாழேந்திய சிங்கத்தின் உருவம் மற்றும் 2000 என்ற இலக்கம் தெளிவாக தெரியும். பணத்தாளின் முன்பக்கமும் பின்பக்கமும் அச்சிடப்பட்டுள்ள சிங்கத்தின் உருவம் வெளிச்சத்தில் பார்க்கும்போது ஒன்றிணைந்து முழுமையான படமாக காட்சியளிக்கும். பணத்தாளை சற்றே சரித்த போது அதன் பாதுகாப்பு நூல் நீல நிறத்தில் இருந்து பச்சை நிறமாக மாறும். இதில் கொழும்பு கலங்கரை விளக்க மணிக்கூட்டு கோபுரம் மற்றும் 2000 என்ற இலக்கம் பொறிக்கப்பட்டுள்ளன. பணத்தாளில் உள்ள 2000 என்ற இலக்கம் மற்றும் இலங்கை மத்திய வங்கி என்கின்ற வாசகம் சற்று தடினமாக தொடும்போது உணரக்கூடிய வகையில் அச்சிடப்பட்டுள்ளது. அத்துடன் பணத்தாளின் இரு பக்க ஓரங்களிலும் 6 புடைப்புகள் அடையாள கோடுகள் உள்ளன. இது கட்புலனற்றோர் தாளை எளிதாக அடையாளம் காண உதவும் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. பணத்தாளை புற ஊதா ஒளியின் கீழ் வைக்கும்போது அதில் உள்ள கொழும்பு நகர் கோபுரங்களின் உருவங்கள் மற்றும் 75வது ஆண்டு நிறைவு லட்சணை ஆகியவை 2 வண்ணங்களில் ஒளிரும். இது இயந்திரங்கள் மூலம் கள்ள நோட்டுகளை கண்டறிய உதவுகின்றது. இந்நிலையில் கள்ள நோட்டுகளை தவிர்க்க பொதுமக்கள் இந்த அம்சங்களை சரிபார்க்குமாறு மத்திய வங்கி பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வவுனியா மயிலங்குளம் குளத்தில் நீராட சென்ற மாணவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக மாமடு போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 4 மாணவர்கள் மயிலங்குளம் குளத்திற்கு நேற்று மாலை நீராட சென்றுள்ளனர். இதன்போது மாணவர்கள் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது ஒரு மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த மாணவனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக வவுனியா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மாமடு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி கடந்த ஆண்டில் இறக்குமதி செய்யப்பட்ட மொத்த பயணிகள் வாகனங்களில் 10% மின்சார வாகனங்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புள்ளி விவரங்கள் மற்றும் சந்தை தரவுகளின்படி 2025ஆம் ஆண்டில் 64,556 சிற்றுந்து மற்றும் சுவிஸ்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இவற்றில் 6,439 வாகனங்கள் முழுமையாக மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள் எனவும், மொத்த இறக்குமதியில் 18,709 வாகனங்கள் கலப்பின வாகனங்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆண்டின் தொடக்கத்தில் அதிக விலை கொண்ட சொகுசு மின்சார வாகனங்களுக்கு அதிக தேவை இருந்த போதிலும் நான்காவது காலாண்டில் மக்களின் கவனம் மலிவு விலையில் உள்ள மின்சார வாகனங்கள் பக்கம் திரும்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் 2026ஆம் ஆண்டில் நடுத்தர அளவிலான சிற்றுந்து வாங்குபவர்களிடையே மின்சார வாகனங்களும் பிரபலமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் இந்த போக்கை மேலும் முன்னேற்றுவதற்கு நாட்டில் வலுவான முன்னேற்றம் உள்கட்டமைப்பை நிறுவுவது அவசியம் என்று வலியுறுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய விடயங்களை கொண்ட தரம் 6 ஆங்கில பாடப்புத்தகத்தில் உள்ள குறிப்பிட்ட பாடத்தொகுதியை தயாரித்த பொறுப்பதிகாரிகளை இடைநீக்கம் செய்ய கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சகம் முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு இன்று முதல் செயற்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தரம் 6 ஆங்கில தொகுதியில் பொருத்தமற்ற வலைதளத்தின் பெயர் உள்ளடங்கப்பட்டிருந்தமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பான உண்மை தன்மைகளை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் முதற்கட்ட விசாரணை அறிக்கையின்படி 2 அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கல்வி நிறுவனத்தின் சிறப்பு நிர்வாக குழு கூட்டம் நேற்றைய தினம் நடைபெற்றதுடன் மேலும் அந்த கூட்டத்தின் அறிக்கையும் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அறிக்கைகளில் உள்ள சில விடயங்கள் குறித்து ஆராய நிர்வாக குழு இந்த வாரம் மீண்டும் கூட உள்ளது. இருப்பினும் அதற்கு முன்னர் இடைநீக்கம் செய்யும் முடிவு செயற்படுத்தப்படும் என்று அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாடத்தொகுதியில் ஏற்பட்ட சிக்கல்கள் அதிகாரிகளுக்கு அலட்சியம் மற்றும் ஒழுங்கின்மை காரணம் என்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து உடனடியாக முறையான விசாரணைகள் தொடங்கப்படும் என்று விசாரணைக்கு பிறகு பொறுப்பதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேற்கண்ட வட்டாரங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டிட்வா சூறாவளி காரணமாக பாதிக்கப்பட்ட வடக்கு தொடருந்து பாதையின் புனரமைப்பு பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதன் காரணமாக குறித்த பாதையின் சில பகுதிகள் தற்காலிகமாக மூடப்படும் என தொடருந்து திணைக்களம் பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பாதை மூடப்படும் விவரங்கள் புனரமைப்பு பணிகளுக்காக தொடருந்து போக்குவரத்து பின்வரும் கால அட்டவணையின்படி இடைநிறுத்தப்படும். ஜனவரி 19ஆம் தேதி முதல் மகவ முதல் அனுராதபுரம் வரையான பாதை மூடப்படும். ஜனவரி 26 முதல் மகவ முதல் ஓமந்தை வரையிலான பகுதி முழுமையாக மூடப்படும். ஜனவரி 19 முதல் மதவாச்சி முதல் தலைமன்னார் வரையிலான பாதையின் புனரமைப்பு பணிகளும் ஆரம்பமாகும்.
எதிர்வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்திற்கு முன்பாக பணிகளை நிறைவு செய்து தொடருந்து போக்குவரத்தை வழமைக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதான பாதை மூடப்பட்டாலும் பயணிகளின் நலன் கருதி ஜனவரி 20ஆம் திகதி முதல் மாற்று தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படும். புலதிசி நகரிடை கடுகதி மற்றும் உதயதேவி தொடருந்துகள் வழமை போல் இயங்கும். திருகோணமலைக்கான இரவு நேர அஞ்சல் தொடருந்து சேவை மீள ஆரம்பிக்கப்படும். யாழ் நாரை தொடருந்தானது ஜனவரி 10 முதல் அனுராதபுரம் காங்கேசன்துறை வரையிலும், ஜனவரி 27 முதல் ஓமந்தை காங்கேசன்துறை வரையிலும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இயக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை பயன்படுத்தி பொதுமக்களின் வங்கிக் கணக்குகளில் இருந்து பணம் திருடப்படுவது குறித்து போலீஸ் ஊடக பிரிவு பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசடியாளர்கள் பல்வேறு போலி வாக்குகளை அளித்து பொதுமக்களை ஏமாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக சமூக வலைதளங்கள் மூலம் வேலைவாய்ப்புகளை பெற்றுத் தருவதாகவும் அதிர்ஷ்ட லாபச்சீட்டுகள் அல்லது பரிசு பொருட்கள் கிடைத்துள்ளதாக கூறி பொதுமக்களை தொடர்பு கொண்டு குறிவைக்கப்படுகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தங்களை வங்கி அதிகாரிகள் என அறிமுகப்படுத்தி வங்கிக் கணக்கு விவரங்கள், ஒருமுறை பயன்படுத்தப்படும் கடவுச்சீட்டுகள் மற்றும் ரகசிய குறியீடுகளை பெற்றுக்கொண்டு கணக்குகளில் உள்ள பணத்தை சூறையாடுகின்றனர். அத்துடன் இணையத்தில் பரப்பப்படும் சந்தேகத்திற்கிடமான இணைப்புகள் மற்றும் QR குறியீடுகளை பயன்படுத்துவதன் மூலமும் குறிவைக்கப்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான மோசடிகள் தொடர்பில் பல போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இவ்வாறான நிதி மோசடிகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பொதுமக்கள் பின்வரும் நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வமான மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட சமூக வலைதள பக்கங்களை மட்டுமே நம்புங்கள். வங்கி விவரங்கள், அடையாள அட்டை இலக்கம், கடவுச்சொற்கள், OTP இலக்கங்கள் அல்லது தனிப்பட்ட புகைப்படங்களை அறியாத நபர்களுக்கு வழங்க வேண்டாம். சந்தேகத்திற்கிடமான இணைய இணைப்புகளை கிளிக் செய்வதையோ அல்லது QR குறியீடுகளை ஸ்கேன் செய்வதையோ தவிர்க்கவும். எவருக்காவது பணம் அனுப்பும் முன்னர் அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். இவ்வாறான மோசடிகளுக்கு உள்ளாகும் பட்சத்தில் உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கணனி குற்ற விசாரணை பிரிவிடம் முறைப்பாட்டை பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலதிக தகவல்களுக்கு மிரிகான விசேட குற்ற விசாரணை பிரிவை 0112852556 அல்லது 0753994214 ஆகிய இலக்கங்களூடாக தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவுறுத்தியுள்ளது.
யாழ் உள்ளிட்ட பகுதிகளுக்கு மீண்டும் மழை, நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தில் மாணவி ஒருவரால் திடீர் குழப்பம். தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, அதிகரிக்கப்பட்டது சம்பளம். டிட்வா சூறாவளி இழப்பீடு செலுத்தும் பணியிலிருந்து கிராம சேவகர்கள் விலகல். இலங்கையர்களுக்கு தொடர்ந்து அதிர்ச்சி கொடுக்கும் தங்கம் இன்று அதிகரிப்பு. ஏமாறாதீர்கள், 2000 ரூபாய் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விசேட அறிவிப்பு. நண்பர்களுடன் குளத்தில் நீராட சென்ற உயர்தர மாணவன் பலி.